Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்தில் இருக்க சயின்ஸில் இருக்க important question answer பார்க்கலாம். ஓய்வு நிலையில் இருக்க ஒரு பொருளை இயக்க தேவைப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து விசை. அறிவியல் பூர்வமாக விசை என்பதை யாருடைய விதிகள் மூலமாக விளக்க இயலும்? ஆன்சர் வந்து சர் ஐசக் நியூட்டன். விசையின் செயல்பாட்டால் பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி படிக்கும் பாடம் பார்த்திங்கன்னா இயந்திரவியல். இயங்குகின்ற பொருட்கள் யாவும் தாமாகவே ஓய்வு நிலைக்கு வந்து சேரும். இது இயற்கையான இயக்கம் என்று வரையறுத்தவர் யார்? ஆன்சர் வந்து அரிஸ்டாட்டில். இயங்கும் பொருட்களை ஓய்வு நிலைக்கு கொண்டு வர புறவிசை தேவைப்படும் எனில் அது எவ்வகையான இயக்கம்? ஆன்சர் வந்து இயற்கைக்கு மாறான இயக்கம். விசையின் செயல்பாட்டால் இயக்க நிலையில் உள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகள் பற்றி அறியும் அறிவியல் எது? ஆன்சர் வந்து இயங்கியல். கீழ்கண்ட கூற்றுகளுடன் தொடர்புடையவர் யார்? புவிசார் பொருட்கள் இயல்பான ஓய்வு நிலையிலோ அல்லது சீரான இயக்க நிலையிலோ தொடர்ந்து இருக்கும். புறவிசை செயல்படாதவரை பொருட்கள் முந்தைய நிலையிலேயே இருக்கும். பொருட்கள் தம் நிலை மாற்றத்தினை தவிர்க்க முயலும் தன்மை அதனோட நிலைமமாகும். பொருட்கள் ஒரே உயரத்தில் இருந்து விழும்போது அவை ஒரே நேரத்தில் தரையை வந்தடையும். ஆன்சர் வந்து கலீலியோ. நிலையாக உள்ள ஒவ்வொரு பொருளும் தமது ஓய்வு நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓய்வில் நிலைமம். இயக்கத்துக்கான நிலைமத்துக்கு எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் வந்து நீளம் தாண்டுதல். ஓடு மகிழுந்து வலைப்பாதையில் செல்லும்போது பயணியர் ஒரு பக்கமாக சாய காரணம் என்ன? ஆன்சர் வந்து திசைக்கான நிலைமம். இயக்க நிலையில் உள்ள பொருள் தமது இயக்க நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு எது? ஆன்சர் வந்து இயக்கத்தின் நிலைமம். நிலைமம் என்பது என்ன? ஆன்சர் வந்து பொருளின் தன்மை. ஒரு பொருள் மீது செயல்படும் விசையின் தாக்கத்தை எதன் மூலம் அளவிடலாம்? ஆன்சர் வந்து நீர்க்கோட்டு உந்தம். இயக்க நிலையில் இருக்க ஒரு பொருள் இயங்கும் திசையில் இருந்து மாறாது திசை மாற்றத்தினை எதிர்க்கும் பண்பு வந்து திசை நிலைமம் எனப்படும். இயங்கும் பொருளினுடைய நிறை மற்றும் திசைவேகத்தினுடைய பெருக்கற் பலன் என்பது என்ன? ஆன்சர் வந்து உந்தம். உந்தம் ஒரு வெக்டர் அளவாகும். டேஷ் எண் மதிப்பானது உந்தத்தால் அளவிடப்படுகிறது. ஆன்சர் வந்து விசை. உந்தத்தினுடைய எஸ்ஐ அலகு என்ன? ஆன்சர் வந்து கிலோகிராம் மீட்டர் வினாடி பவர் -1. விசையின் எஸ்ஐ அலகு என்ன? ஆன்சர் வந்து நியூட்டன். நியூட்டனின் முதல் விதி என்பது? ஆன்சர் வந்து விசையினை வரையறுத்தல். சமமான அல்லது சமமற்ற விசைகள் மீது ஒரே திசையில் ஒரு பொருள் மீது இணையாக செயல்பட்டால் அவை ஒத்த இணை விசைகள் என்று அழைக்கப்படுகின்றன. விசைகள் செயல்படும் பொழுது அவற்றின் மொத்த விளைவை ஏற்படுத்தும் ஒரு தனித்த விசை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து தொகுபயன் விசை. சமன் செய்யப்படாத விசைகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் வந்து கிணற்றிலிருந்து நீர் எடுத்தல். விசையானது ஒரு புள்ளியில் அல்லது ஒரு அச்சில் ஏற்படுத்தும் சுழற் விளைவினை எதன் மூலம் அளவிடலாம்? ஆன்சர் வந்து திருப்புத்திறன் மதிப்பு. நீர்க்குழாய் திறத்தல் மற்றும் மூடுதல், திருகின் சுழற்சி, பம்பரத்தின் சுழற்சி முதலானவை எதற்கான எடுத்துக்காட்டாகும்? ஆன்சர் வந்து இரட்டைகளின் திருப்புத்திறன். விசையின் எண் மதிப்பை அளவிட உதவுவது மற்றும் விசையின் விதி எவ்வாறு அழைக்கப்படுவது எது? ஆன்சர் வந்து நியூட்டன் இரண்டாம் விதி.
சீரான வட்ட இயக்கத்தில் உள்ள பொருளின் திசைவேகத்தின் எண் மதிப்பு மாறிலியாகும். விசையின் சிஜிஎஸ் அலகு என்ன? ஆன்சர் வந்து டைன். ஓரலகு நிறையுள்ள பொருளொன்றை புவியின் ஈர்ப்பு முடுக்கத்துக்கு இணையாக முடுக்குவிக்க தேவைப்படும் விசையின் அளவு என்ன? ஆன்சர் வந்து ஈர்ப்பியல் அலகு விசை. ஈர்ப்பியல் அலகு விசையினுடைய எஸ்ஐ அலகு என்ன? ஆன்சர் வந்து கிலோகிராம் விசை. ஈர்ப்பியல் அலகு விசையின் சிஜிஎஸ் அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம் விசை. மிக குறைந்த கால அளவில் மிக அதிக அளவு செயல்படும் விசை வந்து கனத்தாக்கு விசை எனப்படும். கனத்தாக்கு விசையினுடைய அலகு வந்து நியூட்டன் வினாடி. ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர் விசை உண்டு. இது எவ்விதியை குறிக்கிறது? ஆன்சர் வந்து நியூட்டனின் மூன்றாம் இயக்க விதி. நியூட்டனின் மூன்றாம் இயக்க விதிக்கு உதாரணம் தருக. ஆன்சர் வந்து துப்பாக்கி சுடுதல். புவியின் ஈர்ப்பு முடுக்கத்தின் சராசரி மதிப்பு என்ன? ஆன்சர் வந்து 9.8 மீட்டர் வினாடி பவர் -2. ஒரு பொருள் அல்லது ஒரு அமைப்பின் மீது செயல்படும் மொத்த நேர்கோட்டு உந்தம் மாறாமல் இருப்பது எது? ஆன்சர் வந்து நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. நியூட்டனின் மூன்றாம் விதி மற்றும் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி இவை இரண்டும் எங்கு பயன்படுகின்றன? ஆன்சர் வந்து ராக்கெட் ஏவுதல். புவியின் நிறை மதிப்பு என்ன? ஆன்சர் வந்து 5.972 × 10⁻²৪ கிலோகிராம். புவியின் மையத்தில் ஜியின் மதிப்பு? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சுழி, அதாவது 0. பொருட்களின் டேஷ் என்பது அதில் அடங்கியுள்ள பருப்பொருளின் அளவாகும். ஆன்சர் வந்து நிறை என்பது. ஒரு பொருள் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையின் மதிப்பு அப்பொருளினுடைய எடை என்று அழைக்கப்படுகிறது. நிலவில் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? 1.625 இன்ட்டு மீட்டர் வினாடி ஸ்கொயர். 60 கிலோகிராம் நிறையுள்ள ஒருவர் பூமியில் 588 என் எடையுடனும் நிலவில் எவ்வளவு எடையுடன் இருப்பார்? ஆன்சர் வந்து 97 நியூட்டன். நாம் தோற்ற எடை இழப்பு மற்றும் தோற்ற எடை அதிகரிப்பு எதன் மூலம் உணரலாம்? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க எவ்விதி உதவுகிறது? ஆன்சர் வந்து நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் மதிப்பு நிலநடுக்கோட்டு பகுதியில் குறைவாகவும் துருவ பகுதியில் அதிகமாகவும் இருக்கும். ஒரு மின்தூக்கி மேல் நோக்கிய திசையில் முடுக்கப்படும் பொழுது ஒரு பொருளின் தோற்ற எடை வந்து உண்மை எடையை விட அதிகம். தாவரங்களின் வேர்முளைத்தல் மற்றும் வளர்ச்சி புவியினுடைய ஈர்ப்பு விசை சார்ந்து அமைவது புவி திசை சார்பு இயக்கம் என அழைக்கப்படுகிறது. புவி ஈர்ப்பினால் ஒரு நபர் தடையின்றி விழும்போது அவருடைய எடை டேஷ் ஆகும். ஆன்சர் வந்து சுழி. புவியின் ஆரம் தோராயமாக 6400 கிலோமீட்டர் ஆகும். ஒரு பொருளின் மீது செயல்படும் மொத்த வலஞ்சுழி திருப்புத்திறனும் மொத்த இடஞ்சுழி திருப்புத்திறனும் சமமாக இருக்கும். தொகுபயன் விசைக்கு சமமான ஆனால் எதிர் திசையில் செயல்படும் ஒரு விசையானது எது? ஆன்சர் வந்து எதிர் சமணி. திருகின் சுழற்சிக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இரட்டை விசைகள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபா.